இந்த விழாவுக்கு வருகின்றிருக்கும் அந்த தலைவர்கள் அத்தனை நல்ல வருக என்று வரவேற்கிறேன். அதுபோல் இந்து சகோதரர்களே, இந்து பெரியோர், இந்து தாய்மார்களே, என்னுடைய உடன் பிறகாத சகோதரர்கள், இந்து சகோதரர்களே, வருக என்று உங்களும் இருகரம் கூட்டி வரவேற்கின்றேன். வீரத்துறவி ராமகோலாட்சியை உருவாக்கிய இந்த இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி ஒரே ஒரு மனிதன் உருவாக்கிய விநாயகர் சதுர்த்தி. என்னைக்கு ஒரு காலத்துல ஒரு விநாயகரை போட்டு உடச்சு போட்டார். ஆனால் இன்றைக்கு 1920 2025 நோக்கி போயிட்டு இருக்கு நாடு. இன்னைக்கு கூட பார்க்கலாம். எந்த எழுச்சி நாள் இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கும் என்னுடைய இந்து மக்களுக்கு இப்ப எழுச்சி பொங்கியிருக்கிறார். நம்ம இந்து முன்னோட சேர்ந்து ஒவ்வொரு இந்துக்களுக்கும் விழிப்புணர்ச்சி உருவாக்க வேண்டிய எங்களுடைய கடமை. நாங்கள் பேசினால் எங்க மேல வந்து கேஸ் உலகு, இவன் வன்கொடுமையை பற்றி பேசுறான், இவன் ஜாதியை தோன்றான். நாங்கள் அரசியல் கட்சிக்கு ஜாதி மதத்துக்கும் அப்பால் பட்டவர்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஜாதி கூட்டம் எங்களுக்கு ஓட்டு போடு, எங்களுக்கு இதுக்கு போன சத்தியமா விட மாட்டோம். இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் எங்களுடைய தேசப்பணி என்னென்றால் இந்தை காப்பது, இந்து கோவிலை காப்பது, இந்து மதத்தை காப்பது. இன்னைக்கு எத்தனையோ நூலகத்தில் எத்தனையோ பிரச்சனை நடந்திருக்கு. இன்னைக்கு வங்களாதேசத்தில் தமிழ் மக்களை அடித்துக் கொள்றான். அந்த தமிழ் மக்களை அடிச்சு கொண்டுட்டு இருக்கிறான். ஆனா ஏன பையன் மா பையன் எங்கடானா தென் மாவட்டம் தமிழ்நாடு அப்படின்னு இங்கு வந்து பதுங்கிக்கிறான். தமிழ்நாட்டுல தென் மாவட்டத்துல வங்களாதேசத்துக்கார. இன்னைக்கு பல்லடம் அருகாமையில் சின்னக்கரையில் எத்தனை பேர்த்த கைது பண்ணிக்கிறார். இந்து முன்னணி பேரியக்கம் குரல் கொண்டு தப்பவே எங்கே வெள்ளிங்கிரி அடிவாரத்தில் தொண்டாமுத்தூரில் அல்கச்சா தீவிரவாதிகள் அங்கே பதுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கைது செய்யும். அசாம் மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு அமைச்சர் கொடுக்கிறார். என்னென்றால் பங்களாதேசத்திலிருந்து தீவிரவாதிகள் ஊடுருவிக்கிறார். திருவுரா மேற்கு வங்காளம் வழியாக தமிழ்நாட்டுக்குள்ள நிறைய பங்களாதேசுக்கார. அங்க இந்துக்கள் சிறுபான்மை, இஸ்லாமியன் பெரும்பான்மை. எப்படி பார், நம்ம இந்துக்களை அடிச்சு கொண்டு போட்டு நம்ம இந்திய தாய் மதத்தை தாய்களை நடுரோட்ல கற்பழிக்கிறோம். அப்போ உங்களுக்கு இந்திய எழுச்சி இல்லையா? என்னுடைய நோக்கமெல்லாம் எனக்கு கொடுத்த சிறிய நேரம், இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்குது. அதனால இந்த விநாயகர் சதுர்த்தி மட்டுமல்ல, என்றைக்குமே நீங்க எதிலையோ இருப்போங்க, எந்த கட்சியிலையோ நாங்க இந்து முன்னணி பேருக்கு மாணவரும் உங்களை ஓட்டு கேட்டு வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் கூட்டம் வரவே வேண்டாம். எங்க நாங்க கேட்பது என்ன, நம் இந்துக்கள் ஒற்றுமை வேணும், இந்துக்கள் ஒற்றுமை வேணும். பழனியில முருகன் மாநாடு நடத்துறாங்க இல்லையா? அந்த முருகன் மாநாட்டுக்கு தமிழக முதல்வர் ஆதரவளித்து அங்கே வருகை தருகிறார். ஆனால் இந்த கருப்பு சட்டக்கார தீக்கார வீரமணி என்ன சொல்றான்? நீ இந்து சுவாகத்தை பரப்பக்கூடாது, ஆன்மீகத்தை பரக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுகின்றார். பார்த்துக்க. அப்ப நம்ம இந்த கடவுளை நம்ம கும்பிடுவதற்கே நம்ம 1008 வழி வாங்கணும். நம்மளுக்கு எத்தனை கட்டுப்பாடு வரும் தெரியுமா? விநாயகனை வச்சு இதுல போகாதே, நீ அதுல போகாதே, நீ எதுலையும் போகாதே, நாங்கள் இதுலயே போகிறது கோயந்தோ அப்படின்னு நாங்கள் கேட்குறோம். அதுல போக கோயந்தோ, இதுல போக கோயந்தோன்னா இல்லை, நாங்கள் இதுல தான் போக கோயந்தோ அப்படின்னு கதவை தத்துல போனா ஓம் கணேசா ஜெய் கணேசா ஓம் காளி ஜெய் காளின்னு நாங்க சத்தம் போட்டு இதுல போனா இந்த பற வீதியில் இருக்கிற வந்து ஐயோ நீ சத்தம் போடாத, ஐயா உனக்கு என்னையா பையனா சத்தம் போட்டா அடுத்தது நீ காளின்னு அவனுக்கு காது கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். <laughs> என்ன அடுத்தது நீ காளின்னு அவனுக்கு காது கேட்க மாட்டேங்கிற. அதனால நாங்க வன்முறையை தூண்டவில்லை, மதத்தை தூண்டவில்லை. எங்களுடைய நோக்கமெல்லாம் இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, உலக நாட்டுக்கு அத்தனை இந்துக்கள் ஒன்றிணையணும், இந்துக்கள் எழுச்சியாக இருக்கணும், ஒரு குரல் கொடுத்து இந்துக்கள் பேச வேணும் அப்படிங்கிறது இந்து முன்னணியுடைய பொறுப்பாளருடைய நோக்கம். ஒருத்தன் சொல்றா இவன் மதத்தால பிரிக்கிறா, இவன் ஜாதியை சொல்லி என்னையா ஜாதியை சொல்றா, அனைத்து ஜாதி இந்து மதம், நாங்கள் இந்து மதத்தில் வாழ என்று வரவேற்கிறோம், ஒருவரையும் கூட நாங்கள் ஜாதியை சொல்லி பிரிக்க மாட்டோம். அதனால எனக்கு கொடுத்த சிறிய நேரம் இன்னும் நிறையா இருக்கு. நம்ம விட்டா மேடை ஏறும்போது நீ முடிக்க வேண்டிய குறுகிய நேரத்தின்றாங்க, லேட்டாகி போச்சு. அதனால என்னுடைய அன்பு உள்ளத்துக்கு மாபெரும் இந்து முன்னணிக்கும் வீரத்துறை ராமபாலாஜி உருவாக்கிய காவிப்படை எத்தனை பொய் விளக்கு போட்டாலும் எத்தனை கேசு போட்டாலும் தூக்கு மேடை ஏறினால் ஏறுவோம், எங்களுடைய இந்து தேசத்தை காப்போம், இந்து மதத்தை காப்போம் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். இந்த இந்து முன்னணி பேரியக்கத்தை உருவாக்கிய வீரத்துறை ராமபாலாஜி பொற்பாதத்தை தொட்டு இரண்டாவது இன்னைக்கு கேட்கின்ற மாநில தலைவர், மாநில செயலாளர், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர், மாநில இணைப்பாளர், மாவட்ட நகர ஒன்றிய பொறுப்பாளர் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தையும் என் அன்பான பணிவும் கனிவான வணக்கத்தை தெரிவித்து நான் விடைபெறுகிறேன். பாரத் மாதாஜி, பாரத் மாதாஜி, ஓம் காளி, ஓம் காளி, ஜெய் கணேசா, ஜெய் கணேசா, நன்றி.
ஜெய் காளி, ஓம் கணேசா, ஓம் கணேசா.
அத்தனை உள்ளங்களுக்கும் விடைபெறுகிறேன்.